மீண்டும் ஒரு மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் அவர்களுடைய கிராம பகுதிகளில் பதிவான முக்கியமான செய்திகளை எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அந்த செய்திகளை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளாகவே இந்த செய்திகள் அமைய பெற்றிருக்கின்றன. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியா கோ வாட்ச். மட்டக்களப்பு மாவட்டத்தில் விசேட பொருளாதார மத்திய நிலையம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பொருளாதார மத்திய நிலையம் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற விவசாயிகளுடைய உற்பத்திகளை கொள்வனவு செய்து வருகின்றது.
இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற, இந்த சமூகத்தின் மத்தியிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த கொரோனா தொற்றின் காரணமாக அதிகமாக பாதிக்கப்பட்டவர்களே எங்களுடைய விவசாய தொழில். இதனால் எங்களுடைய விவசாய உற்பத்தி பொருட்களை நாங்கள் சந்தைப்படுத்த முடியாமல், வேறு மாவட்டங்களுக்கு அனுப்ப முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய உற்பத்தி செலவானது அதிகரித்தபடியால் நாங்கள் விவசாயிகள் ஒரு திண்டாட்டமான நிலையில் இருக்கிறோம். எங்களுடைய விவசாயிகள் வங்கிகளிலும் பிறகுகளிலும் கடன் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இன்றைய சூழலில் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி மாவட்ட செயலகம், பிரதேச செயலகத்தினூடாக இந்த விடயங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்ட பொழுது இன்றைய காலகட்டத்திலே அவர்கள் எங்களுடைய உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை அவர்கள் நியாயமான விலையிலே அவர்கள் கொள்வனவு செய்கிறார்கள். இதனால் எங்களுடைய விவசாயிகள் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள்.
நான் இப்போது இங்கே கழுதாவளை மத்திய பொருளாதார நிலையத்துக்கு பீட்ரூட் அறுவடை செஞ்சு கொண்டு வந்திருக்கிறேன். அரசாங்கம் ஊடாக எங்களோட மரக்கறிகள், பீட்ரூட், முக்கியமாக பீட்ரூட் போன்ற மிளகாய், கத்தரிக்காய், பயத்தங்காய் எல்லா அனைத்து மரக்கறிகளையும் அரசாங்கம் ஊடாக கொள்வனவு செய்வதற்கு முடிவெடுத்துவிட்டு நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கும் எமது மேன்மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் நாங்கள் மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரிவில் மரக்கறி செய்பவர்கள் என்ற எண்ணிக்கையும் அதன் விளைவும் அதிகமாக இருப்பதனால் அதை நாங்கள் இன்று மாவட்ட செயலகத்தினாலும் பிரதேச செயலகத்துக்கூடாக அதை நாங்கள் கொள்வனவு செய்ய நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். இது ஒரு பொருளாதார மத்திய நிலையமாக ஏற்கனவே நிறுவப்பட்டு அமைக்கப்பட்டு சகல வசதிகளோடு அமைக்கப்பட்டு தொடங்கப்படாமல், அதாவது இதை ஃபங்க்ஷன் நடைமுறைப்படுத்தப்படாமல் இருந்த ஒரு இடமாக இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் இந்த இடத்திலேயே இவ்வாறான ஒரு செயற்பாட்டை மேற்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனெனில் இந்த பொருளாதார மத்திய நிலையம் எந்த நோக்கோடு உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கில் இன்று நிறைவேறுகின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மரக்கறி செய்பவர்களால் கொண்டு வந்து இங்கே அவர்களை விற்கும் போது எமது பிரதேச களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்தினால் அதை நாங்கள் கொள்வனவு செய்கின்றோம். கொள்வனவு செய்து எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற சகல 14 பிரதேச செயல பிரிவிற்கும் இன்று இந்த மரக்கறியை நாங்கள் பகிர்ந்து கொடுக்க இருக்கின்றோம். அங்கு இன்று கர்ஃபியூ ஊரடங்கு இருக்கின்ற நேரத்திலும் எங்களது ஏனைய பிரதேச செயலாளர்கள் நடமாடும் விற்பனையாளர்கள் மூலம் இந்த மரக்கறியை ஊர் ஊராக அவர்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற ஊர் ஊராக வீதியாக இதை மரக்கறியை விற்கின்ற இதை இன்றைக்கு ஆரம்பிக்கின்றோம்.
விலை ஓரளவில் கட்டுமான விலையாக தான் இருக்கு. காணாது. இப்போ ஒரு 150 ரூபா போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். 120, 150 ரூபா போட்டால் ஒரு கட்டுமதியாக ஆயிடுச்சு. ஹெல்ப் பண்ண பரவாயில்ல. இப்போ உடனே காசு அங்கே வியாபாரிகள் கொடுத்தா 5 நாள் கழிச்சு கிடச்சி. இப்போ உடனே கையில் காசு கிடச்சி.
ஊரடங்கு சட்டம் அமலிருக்கின்ற காலப்பகுதியில் பாடசாலை மாணவர்களுக்கு தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் பல்வேறுபட்ட சிரமங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. தெஹிவளை பகுதியில் இருக்கின்ற பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்கு இப்படியான சில செயற்திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள்.
கோவிட்-19 உலகளாவிய ரீதியில் மக்களின் இயல்பான வாழ்க்கையை முற்றாக முடக்கி போட்டுள்ளது. அதே போல உலக பொருளாதாரத்திலும் மிக பெரும் சரிவை ஏற்படுத்தியிருக்கிறது. நம் நாட்டை பொறுத்தவரை இந்த கொரோனா வைரஸை கட்டுப்படுத்துவதற்காக கடந்த 20ஆம் தேதி முதல் தொடர்ச்சியாக நாடளாவிய ரீதியில் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முன்னதாகவே இலங்கையில் முதல் கொரோனா வைரஸ் தொற்றாளியான இலங்கையர் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து பாடசாலைகள் அனைத்துமே மூடப்பட்டன, பல்கலைக்கழகங்களும் மூடப்பட்டன. அதே போல தனியார் கல்வி நிறுவனங்கள் பிரத்யேக வகுப்புகளுக்கும் தடை விதிக்கப்பட்டன. இவ்வாறாக தொடர்ச்சியாக பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருப்பதாலும் தனியார் வகுப்புகள் பிரத்யேக வகுப்புகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாலும் பாடசாலைக்கு செல்லும் தங்களுடைய பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கைகள் பெரிதளவில் பாதிக்கப்படுமோ என்ற ஒரு அச்சநிலை பெற்றோர் மத்தியில் தோன்றியிருக்கிறது. ஆனாலும் சில பாடசாலைகளின் ஆசிரியர்கள் தம்முடைய மாணாக்கர்களுக்கான கல்வி செயற்பாடுகளை ஆன்லைன் மற்றும் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். பெற்றோர் அதற்கான சரியான திட்டமிடலுடன் தங்களுடைய பிள்ளைகளை வீடுகளில் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் மீடியா காப் வாட்சுக்காக சில பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கைகள் தொடர்பில் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள்.
எல்லா நாட்டுக்குமான பொதுவான பிரச்சனை கொரோனா. அதால் எங்களோட மாணவர்களும் பொதுவாக பாதிக்கப்படுகிறார்கள்.
அவர்களுக்கு பள்ளிக்கூடம் இல்லைன்ற ஒரு பிரச்சனை இருக்குது. மற்றபடி எங்களோட வகுப்பு ஆசிரியர்கள் அவர்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக கேள்விகளை அனுப்பி கரெக்ஷனை செய்து நாங்களும் அதுக்கான ஒத்துழைப்பை செய்து பிள்ளைகளோட படிப்பு எந்த விதத்திலும் குறையாத வண்ணம் ஆசிரியரும் பெற்றோர்களும் பொதுவாக எல்லாரும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். எந்த விதத்திலையும் நான் நினைக்கிறேன் படிப்பென்பது இதுவரையும் குறையலை. இதுக்கு நாங்கள் ஆசிரியர்களுக்கும் நன்றியை கட்டாயம் தெரிவித்துக் கொள்ளணும் இந்த நேரத்தில்.
உலக நாட்டில் ஏற்பட்டிருக்க அந்த கொரோனா பிரச்சனையால் எங்களோட பிள்ளைகளோட படிப்புகள் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி கொண்டு போகிற மாதிரி இருந்தது. ஆனாலும் நாங்கள் அதுகளை கல்வியை கீழே விடாத வண்ணம் அவையில கற்றல் செயற்பாடுகளை நாங்கள் பெற்றோராகிய நாங்கள் கொஞ்சம் சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கோம். அதே போல் எமது பாடசாலை ஆசிரியர்கள், வகுப்பு ஆசிரியர்கள் அனைவரும் நமக்கு பூரண ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறோம்.
குறிப்பாக இந்த வருடம் பரீட்சையை எதிர்நோக்கும் மாணவர்கள் பெரும் அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார்கள். ஆசிரியர்கள் சிரமத்துக்கு மத்தியில் தமது கற்பித்தல் நடவடிக்கைகளை சமூக ஊடகங்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் குறிப்பாக பரீட்சை நுணுக்கங்கள் மாணவர்களை சென்றடைவதில்லை. அத்தோடு மாணவர்களின் சந்தேகங்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்படுவது ஒரு சிரமமாக உள்ளது.
ஊரடங்கு சட்டத்தின் காரணமாக பாடசாலை பிள்ளைகளின் படிப்பில் பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இவர் எனது மகள், 4ஆம் வகுப்பில் படிக்கின்றார். இவர் வயதுடையவர்கள் தொடர்ந்து வீட்டுக்குள் இருப்பதால் படிப்பதற்கு முரண்பட்டு வருகின்றனர். இதை தடுப்பதற்காக நான் ஒவ்வொரு நாளும் இவருக்கு பாடம் படிப்பித்தபின் அதன் பின்பே விளையாட விடுவேன். அத்தோடு பாடசாலை மூலம் பயிற்சி பாடநெறிகளை கொடுத்துள்ளதால் அதை செய்வதற்கு பெரிதும் விருப்பம் கொண்டுள்ளார்.
எனவே நிலைமை வழமைக்கு திரும்பி மீண்டும் பாடசாலை ஆரம்பிக்கப்படும் போது தங்களுடைய பிள்ளைகள் கல்வி நடவடிக்கையில் பின்தங்கி நிற்பார்களோ என்ற கவலையோ அச்சமோ இன்றி அவர்களை உரிய வகையில் வழிநடத்தி சரியான திட்டமிடலுடன் அவர்களுக்குரிய கல்வி நடவடிக்கைகளுக்கு பெற்றோர் உதவினால் நிச்சயமாக மீள பாடசாலை ஆரம்பித்து அவர்கள் செல்லும் போது அதே திறமையுடனும் அதே உற்சாகத்துடனும் செல்ல முடியும் என்பது உண்மை.
ஹொரம்பாவை அகாரவத்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு குடிநீர் பிரச்சனையாக மாறியிருக்கின்றது.
ஹொரம்பாவ அகாரவத்த பகுதியில் ஆழ்குழாய் கிணறு 2 தோண்டப்பட்ட நிலையிலும் கூட மக்களுக்கு நீரின்றி சிரமப்படுவதாக ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர். குடிநீருக்கு மட்டுமின்றி அன்றாட தேவைகளுக்கும் கூட பாவனைக்கு நீர் இல்லாத ஒரு நிலைமை அங்கு காணப்படுகின்றது. நீர் வழங்கல் அமைச்சினால் குழாய் பொருத்துதல் தேவைகள் பூர்த்தியாக்கப்பட்டு மக்களின் ஒத்துழைப்பால் நீர் வழங்க நீர் தாங்கி அமைக்கப்பட்டதோடு புத்தளம் தனியார் நிறுவனம் ஒன்றின் மூலம் ஆழ்குழாய் கிணறு தோன்றப்பட்டதற்காக நிதி உதவியும் வழங்கப்பட்டது.
இவை அனைத்தும் இருந்து நீர் பற்றாக்குறை நிலவி வருகிறது. அன்றாடம் மக்களுக்கு தேவையான நீரை பெற்றுக்கொள்வதற்காக மக்கள் மிகவும் சிரமங்களை முகம் கொடுக்கின்றனர்.
අපට සදාකාලිකව සෑහෙන වතුර ප්‍රශ්නයක් තියෙනවා.
எமக்கு குடிநீருக்குத்தான் பிரச்சினை உள்ளது. மழை நாட்களுக்கு நீர் இந்த பிரதேசத்தில் தங்காது. 2.5 கிலோமீட்டர் சென்று நீரை பெற்று வீல்பரோவில் தள்ளி கொண்டு வருவோம். காலையில் ஒரு முறை எடுத்து வந்தேன், மாலையில் சென்று எடுத்து வர வேண்டும். இன்று மட்டுமல்ல, எப்போதும் இப்பிரச்சினைக்கு முகம் கொடுக்கின்றோம். அதிகாரிகளிடம் அதை செய்து தருமாறு தான் கேட்கின்றோம்.
කියන්නේ ටැංකිය 500 ගානේ සල්ලි වලට ගන්නෙ.
நீரை பணத்திற்குத்தான் வாங்குகிறோம். இரவு 10 மணிக்கு பிறகுதான் குழாயில் நீர் வரும். அதுவும் போதுமானதாக இல்லை. 3 நாட்களுக்கு ஒரு தடவை 3 ஃபில்டர் போத்தல்களில் நீரை வாங்குவோம். ஒரு போத்தல் 80 ரூபாவிற்கு வாங்குவோம். அதிகாரிகள் இந்த நிலைமைக்கு உதவினால் நன்றாக இருக்கும். இப்பிரதேசத்தில் 150ற்கு மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்கின்றனர். நீரை பெறுவதில் தான் அதிகம் கஷ்டப்படுகிறோம். குடிநீரை மட்டுமாவது பெற்றுத்தந்தால் நன்றாக இருக்கும். அன்றாட வேலைகளுக்கு தேவையான நீரை 3 கிலோமீட்டர் தூரம் சென்று நிலத்தடி நீர் மூலம்தான் பெற்று வருகிறோம்.
ඉතින් අපිට ලොකු උදව්වක් අපිට මේ බොණ්ඩ ජලය ටික ලබා දෙන්න පුළුවන් නම් ලොකු උදව්වක්.
கோவிட்-19 கொரோனா தொற்று காரணமாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தொழிலில் ஈடுபடுகின்ற மக்கள், அதுவும் சுய தொழிலில் ஈடுபடுகின்ற மக்களுக்கு பல்வேறுபட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் மாத்தறை கமுருப்பிட்டிய பகுதியில் இருக்கின்ற செங்கல் உற்பத்தியாளர்களுடைய பிரச்சனை இப்படி பதிவாகிறது.
කඹුරුපිටිය ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයට අයත් තුඹේ ගම්මානය මැටි ගැඩොල් කර්මාන්තයට ප්‍රසිද්ධියක් උසුලනවා.
கம்புருபிட்டிய பிரதேச செயலகத்தில் அடங்கும் இக்கிராமம் செங்கல் உற்பத்திக்கு பிரசித்தி பெற்ற இடமாகும்.
අප්‍රේල් මාසය කියලා කියන්නේ මෙම කර්මාන්තකරුවන්ට වැඩි ආදායමක් ලබා ගන්න පුළුවන් මාසයක්.
ஏப்ரல் மாதத்தில் அதிக விற்பனை நிகழும். ஆனால் கொரோனா நோய் தொற்று பரவலினால் செங்கல் உற்பத்தியாளர்களும் அதிக சவால்களுக்கு முகம் கொடுக்கின்றனர்.
නමුත් කොරෝනා තත්ත්වය හමුවේ මෙම මැටි ගැඩොල් කර්මාන්තකරුවන්ටත් ගැටලු රැසකට මුහුණ දෙන්න සිදු වෙලා.
දැන් මේ කොරෝනා ප්‍රශ්න
கொரோனா பிரச்சினையால் எம் வியாபாரத்தை நடத்த முடியாதுள்ளது. செங்கல் உற்பத்திகள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளன. விற்பனை செய்யத்தான் முடியவில்லை.
වැටිලා ඉන්නේ. ඉතින් වැඩ කරනවා මේ
நாட்டின் நிலைமை காரணமாக கஷ்டத்தை தான் முகம் கொடுக்கின்றோம். வேலை செய்வோருக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை.
කරන්නත් ඕන ගෙරව කපාගෙන ඉතින් ඒක නිසා හැම පැත්තෙම අමාරු වැටිලා ඉන්නේ.
පුළුස්සන ලද මෙම මැටි ගැඩොල් අලෙවි කර ගැනීමට නොහැකි වීමෙන් මැටි ගැඩොල් කර්මාන්තකරුවන්ට දැඩි ආර්ථික අර්බුදයකට මුහුණ දෙන්න සිදු වෙලා.
சுடப்பட்ட களிமண் மூலம் செங்கல் உற்பத்தி செய்வதில் செங்கல் உற்பத்தியாளர்கள் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
අපට දැන් මේ ගැඩොල්
செங்கல் விற்பனையாவதே இல்லை. கஷ்டத்தில் இருக்கின்றோம். சென்ற வருடங்களில் புத்தாண்டு தினத்தில் செங்கல் அதிகம் விற்பனையாகியது. இந்த வருடம் புத்தாண்டில் அதிகம் கஷ்டப்படுகிறோம். படிக்கிற பிள்ளைகள் வேறு இருக்கிறார்கள்.
ළමයි ඉගෙන ගන්නවා. ඒ ප්‍රශ්නත් එක්ක ගොඩක් දුෂ්කරතා තමයි දැන් ඉන්නේ අපි.
කොරෝනා වසංගතය නිසා
கொரோனா நோய் தொற்று பரவலினால் இந்த நிலைமைக்கு ஆளாகியதாகவே உற்பத்தியாளர்கள் கூறுகிறார்கள். இதற்காக பொருளாதார நிவாரண உதவிகளை அரசு மூலம் எதிர்பார்க்கின்றனர்.
අපි මේ ජීවත් වෙන්නේ ගැලවුල් ව්‍යාපාරයෙන් තමයි.
செங்கல் உற்பத்தி மூலம்தான் வாழ்க்கை நடத்துகின்றோம். ஏப்ரல் மாதத்தில் தான் அதிக பணம் பெறுகின்றோம். இந்த வருடம் கொரோனா தொற்றினால் செங்கல் விற்க முடியவில்லை. எனவே அரசு மூலம் நிவாரண உதவிகளை எதிர்பார்க்கின்றோம்.
මේ ආධාරයක් කරන හැටියට තමයි අපි බලාපොරොත්තු වෙන්නේ.
சிங்கள தமிழ் புத்தாண்டு காலப்பகுதியில் அதிகளவில் வெற்றிலை வியாபாரம் இருக்கும். ஆனால் இந்த வருடம் வெற்றிலை வியாபாரம் மிகவும் ஸ்தம்பித்து போயிருந்தது. ஹொரம்பாவை பகுதியிலிருந்து அப்படியான ஒரு கதை பதிவாகிறது.
சித்திரை புத்தாண்டு தினத்தில் பழைய கோபதாபங்களை மறந்து உறவுகளை கட்டியெழுப்பி பெரியோருக்கு வெற்றிலை வழங்கி வருவது என்பது எமது கலாச்சாரமாகும். எனவே அந்த வகையில் வெற்றிலை வியாபாரமும் சித்திரை புத்தாண்டு காலத்தில் சிறப்பாக நிகழும். ஆனால் கோவிட்-19 நோய் தொற்று காரணத்தால் வெற்றிலை பயிர்ச்செய்கையாளர்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள்.
இதற்கு மூலதனமாக 75,000 ரூபாய் அளவு செலவிடப்பட்டுள்ளது. இங்கு 6,000 தடிகள் காணப்படுகின்றன. இதற்கு 6 லட்சம் ரூபாய் பணம் செலவிடப்பட்டுள்ளது. 15 நாட்களுக்கு ஒரு தடவை பராமரிக்கப்பட வேண்டும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீர் ஊற்ற வேண்டும். இருந்த நிலைமைக்கு இதை கொண்டு வர அரசாங்கம் முன்வந்து எங்களுக்கு உதவ வேண்டும்.
රජය මැදිහත් වෙලා අපිට මේක ඒ තිබුණු තත්ත්වයට පත් කරලා
கோவிட்-19 விவசாயிகளுடைய வாழ்க்கையில் பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக வவுனியா பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் தங்களுடைய விவசாய உற்பத்திகளை, குறிப்பாக மரக்கறி உற்பத்திகளை ஊரடங்கு சட்டம் நீக்கப்பட்ட காலப்பகுதியில் விற்பனைக்காக சந்தைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய மரக்கறிகளின் பெறுமதி 5 ரூபாய் முதல் 2 ரூபாவாக மாறியிருக்கின்ற ஒரு கவலைக்கிடமான சூழ்நிலை பதிவாகி இருக்கிறது.
நாங்கள் விவசாயம் செய்கிற ஆட்கள், நாங்கள் தோட்டம் செய்து கத்தரிக்காய் கரும்புலாய் அதில் வவுனியாக கொண்டு வரைக்குள்ள அது இப்போ இன்றைய கட்டத்தில் எல்லாம் 5 ரூபாய் கூடிய மூடை 200 ரூபாய் கூட கொடுக்கலாம் எல்லாமே. திரும்ப அதை நாங்கள் கொண்டு போகிறோம். ஏற்றுக்கூலி எல்லாம் கொடுத்து கொண்டு வந்து திரும்ப அதை கொண்டு போய் இங்கே கடையிலையும் விட்டு போனோம்னு சொல்லி அதை திரும்ப நாங்கள் ஏற்றி கொண்டு போகிறோம். எங்களுக்கு பாரி ஒரு இது அந்த மரக்கறிகள் நாங்கள் விவசாயம் இது செய்து பசலை மருந்து இந்த விலைக்கு வாங்கி அதை திரும்ப நாங்கள் ஒரு விலைக்கு விற்க இயலாத நிபந்தனைக்கு உள்ளாகி இருக்கிறோம். இதுக்கு சரியான முடிவை எங்களுக்கு அரசாங்கம் எடுத்துருவோம் என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்று மார்க்கெட்டில் அதிகமான பொருட்கள் வந்திருக்கிறபடியாக எங்களுக்கு சந்தைப்படுத்த அதிக கஷ்டமாக இருக்குது. காரணம், இன்று எங்களுக்கு 10,000 கிலோ தேவைன்னா கிட்டத்தட்ட 50,000 கிலோ பொருட்கள் வவுனியாவுக்குள் வரப்பட்டிருக்கின்றது. 40 ரூபா நேற்று விற்ற கரிமலா இன்றைக்கு 10 ரூபா 15 ரூபா தான் கேட்டுக்கொண்டிருக்கோம். நாங்களும் முடியாத கொடுமை இயலாத நிலைமையில் கொடுக்குறோம். 20 ரூபா நல்ல பொருட்கள் விடிய 30 ரூபா போய் இப்போ 40 ரூபா போன பொருள் 20 ரூபா கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது உண்மையிலேயே இது தொடர்ந்து நீடிக்க இருந்தால் விவசாயிகள் தான் பெரிய அளவு பாதிக்கப்பட போகிறார்கள். ஏன்னா அடுத்த உற்பத்தி இல்லாமல் போய்விடும். இனி வர உற்பத்திகள் அவங்க அதிகமான பசலை விலைகள் மருந்து விலைகளால் இதை செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு மனம் இல்லை. இந்த விவசாயம் செய்கிறதுக்கு ரொம்ப மனம் இல்லாமல் இருக்கிறாங்க.
நாங்களும் முடிஞ்ச கத்திரிக்காய் இண்டை விடி காலை மார்க்கெட் 20 ரூபா, இப்போ 10 ரூபா, 5 ரூபா போய் கொண்டிருக்கு. நாங்கள் 10 ரூபாய்க்கு ட்ரை பண்ணி கொண்டு கொடுக்குறதுக்கு. அதை நேற்று 30 ரூபாய் தோட்டத்தில் ஆஞ்சி கொடுத்துருக்கோம். ஆர்டருக்கெல்லாம் ஆர்டருக்கு எடுத்துருக்கோம். 30-40 ரூபாய் உடைய தோட்டம் வழி ஆஞ்சி தான் கொடுக்குறோம். ஆனால் முடியாத கொடுமை. இன்றைக்கு இதை வந்த பொருளை சந்தைப்படுத்தி ஆகணும். இதை கொண்டு வீட்டில் வைக்கலாது.
ஒரு சாமானும் விற்க இயலாது. வியாபாரி வந்து தோட்டக்காரங்க அப்படி அப்படியே போட்டுட்டு சும்மா போகிறாங்க, விற்க இயலாது. இந்த ஏற்றுறதுக்கு இப்போ சும்மா திருப்பி சும்மா தூக்கி தான் சாணத்தை கொடுக்க வேண்டியா இருக்குது.
கறி மிளகா கத்திரிக்காய் என்ன விலை விற்குது?
கறி மிளகா 15 ரூபா, 20 ரூபா.
கத்திரிக்காய் என்ன விலை விற்குது?
15 ரூபா 20 ரூபா கொடுக்குறது. இப்போ யாரும் சும்மா வந்தால் அனாதை விடுதி அப்படி யாரும் வந்தால் சும்மா கொடுப்போம். அப்படி தான் இருக்குது நிலைமை, கொடுக்க இயலாது.
கத்திரிக்காய்?
கத்தரிக்காய் 10 ரூபா, 15 ரூபா, 5 ரூபாய்க்கு இந்த இப்போல்லாம் 5 ரூபாய்க்கு தான் கொடுத்தோம். 5 ரூபாய்க்கு கொடுத்தோம். இந்த மிச்சம்லாம் கிடக்கு, கொடுக்க இல்லாமல் கிடக்குஞ்சு கொண்டு செய்யலாது, சாமானே விற்க இயலாது. விவசாயிகள் சும்மா வந்து அழுது கொண்டு போகிறாங்க. கொண்டு மார்க்கெட்டை ஃபுல்லாக பூட்டுனா ஒரு கரைச்சையில் என்னென்னாலும் நடக்கும். இல்லாட்டி இப்படியே வச்சுருந்தா ரெண்டு வளர்த்தாலையும் பிரச்சனை தான். நோய் பரவுறதை விட நோயும் பரவி மக்களும் செத்துருவாங்க சும்மா தானாகவே. இங்கே.
அக்குரணை பிரதேசத்தில் வீடுகளுக்குள்ளே முடங்கி போயிருக்கின்ற மக்களுக்கு அவர்களுக்கு தேவையான மருந்து பொருட்களை அவர்களுடைய வீடுகளுக்கே கொண்டு சேர்க்கின்ற ஒரு செயற்பாடு தற்போது இடம்பெற்று வருகிறது.
கோவிட்-19 தாக்கத்தின் காரணமாக கடந்த 28ஆம் தேதி அக்குரணை பிரதேசம் லாக்டவுன் செய்யப்பட்டு இருப்பதனால் அங்குள்ள மக்களின் பாரிய பிரச்சினைகளின் ஒன்றாக மெடிசின் தேவை காணப்படுகின்றது. அந்த வகையில் அக்குரணையில் வசிக்கும் தேவையுடைய நோயாளிகளை இனங்கண்டு இலவசமான முறையில் மருந்துகள் டெலிவரி செய்யப்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். இது தொடர்பாக மேலதிக விவரங்களை எமக்கு அக்குரணையிலிருந்து ஷாமில் விளக்கம் அளிக்கின்றார்.
நான் ஷாமித், அக்குரணையிலிருந்து பேசுகிறேன். எங்களோட அக்குரணையில் உள்ள சுச்சுவேஷன் கடந்த 28ஆம் தேதியிலிருந்து அக்குரணை இன்று வரங்கட்டியும் 18 நாள்களாக லாக்டவுன் செய்யப்பட்டிருக்குது. கூடுதலான நோயாளிகள் அக்குரணையில் இருக்கிறாங்க. அந்த நோயாளிகளுக்கு மெடிசின் தேவையான பிரச்சனை ஒன்று அக்குரணையில் ஒரு பெரும் பிரச்சனையாக காணப்பட்டு வருகின்றது. அதனால் ஹெல்த் கமிட்டி எல்லாருமா சேர்ந்து ஏஜி ஆஃபீஸோட பேசி என்ன ஒரு முடிவு எடுத்தாங்கன்னு சொன்னால், அக்குரணையில் உள்ள ஃபார்மசிகளை திறந்து ஃபார்மசிகளின் மூலமாக வீடுகளுக்கு மெடிசின் டெலிவரி செய்கிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு தந்தாங்க. அதுக்காக வேண்டி நாங்கள் அவங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல தான் ஃபார்மசிகளும் அவங்க துயரம் பார்க்காம கஷ்டம் பார்க்காம இரவு பகலாக மக்களுக்கு சேவை செய்யணும் என்ற நோக்கத்தில், இந்த நோயாளிகளுக்கு மருந்துகள் போய்த்து சேரணும் என்ற நோக்கத்தில் கஷ்டம் பார்க்காம உழைப்பு செஞ்சு இந்த மருந்துகளை அவங்களோட காலடிக்கே போய் சேர்க்கறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இதற்காக வேண்டி டெலிவரி செய்யறதுக்காக வேண்டி சில வாலிபர்கள் முன்னுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி, எந்தவித சார்ஜஸும் எடுக்காமல் ஃப்ரீ டெலிவரி அவங்க அவங்களோட வீடுகளுக்கு அந்த மருந்துகளை கொண்டாந்து சேர்க்கறதுக்கு ஏற்பாடுகள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் டெலிவரி செய்ய போக்குள்ள நிறைய அனுபவங்கள் கிடைச்சிது. என்னென்னு சொன்னால், சில நோயாளிகள் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. நோய் வந்துட்டால் வெளியே இறங்கவும் மேலா அப்படியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. சில நோயாளிகள் டயபெட்டிக்ஸ் பேஷண்ட் இருக்கிறாங்க, ஹார்ட் பேஷண்ட்ஸ் இருக்கிறாங்க, கிட்னி பேஷண்ட்ஸ் இருக்கிறாங்க, டயாலிசிஸ் செய்ய வேண்டியவங்க இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க. மருந்துகள் அந்தந்த நேரத்தில் சரியான நேரத்தில் கிடைக்காததுனால சில இடங்களில் போக்கொள்ள மருந்து கொஞ்சம் லேட்டாக போனோன்னு சொன்னால் அவங்க பாரி ஒரு கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க. அதனால் எங்களோட ஹெல்த் கமிட்டியை சேர்ந்த அக்குறணையை சேர்ந்த டாக்டர்ஸ் அவங்க ஃபோன் மூலமாக சேனல் பண்ணுறாங்க. அந்த சேனலிங்க்கும் எந்த ஃபீஸும் எடுக்காமல் ஃப்ரீ ஆஃப் சார்ஜ் சேனல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அந்த டாக்டர்ஸுக்கு எங்களோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறு விவசாய உற்பத்தியாளர்களுடைய நிலை சம்பந்தமான ஒரு தகவல் இப்படி பதிவாகிறது.
மட்டக்களப்பு கிரான்குளம் பகுதியில் தினக்கூலி செய்யும் மக்களினுடைய வாழ்க்கையிலும் ஊரடங்குச் சட்டமானது தாக்கத்தினை செலுத்தியுள்ளது.
நான் வந்ததால் எங்களுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் சரியான கஷ்டம். கொஞ்சம் சாமான் கொடுத்தாங்க, அதை வச்சு எத்தனை நாளைக்கு நாங்கள் சாப்பிட்றது? பிள்ளைகளையும் வச்சுட்டு வருஷத்துக்கு உடுப்பு கூட எடுக்கலை. தொழில் நிலைமையும் கஷ்டமாக இருக்குது. அண்டைக்கண்டாடி கூலி தொழில் செஞ்சு தான் சாப்பிட்றோம் நாங்கள். இதால் எங்களுக்கு பெரும் கஷ்டம். அங்கே இங்கே போக இயலாது. இந்த ஊரடங்கு சட்டம் போட்டதால் தொழிலுக்கு வெளியூருக்கு எங்கேயுமே போக இயலாது. பெரும் கஷ்டமாக இருக்குது. இந்த அரிசி சாமான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க, அது முடிஞ்சால் இனி எங்களுக்கு எந்த நிலைமையுமே எங்களுக்கு இல்லை. இதால் பிள்ளைகள் நாங்கள் எல்லாரும் பாதிப்பாக இருக்குது. அவருக்கு வெளி தூரத்துக்கு தான் வேலைக்கு போகிறவர். அதால் எங்களுக்கு தொழிலுக்கு செஞ்சால் தான் நாங்கள் சாப்பிடுவோம். அந்த தொழிலும் இல்லாட்டி என்ன செய்கிறோன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறோம் நாங்கள். இந்த சாமான் 2 பேர் தந்தாங்க. அந்த சாமான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சுக்கிட்டு வருது. இனி சாமானும் இல்லை, எங்களுக்கு தொழிலும் இல்லை. அந்த காரணத்தால் பெரும் கஷ்ட நிலையில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டு வருகிறோம்.
இம்மக்கள் எவ்விதமான வருமானமும் இன்றி தங்களுக்கு கிடைத்த சிறியளவிலான உதவிகளை வைத்தே தற்போதைய வாழ்க்கையினை நடாத்தி வருகின்றனர்.
நேவி ஆர்டர் போட்டதால் இப்போ இந்த பிள்ளைகளை வச்சு அண்டான சாப்பாடு கொடுக்குறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் இப்போ இந்த விளையாட்டு கழகத்தால் ஒரு கொஞ்சம் இந்த இது அரிசி கொஞ்சம் சாமான் அதுகள் தந்ததால் அதை வச்சு நான் சமாளிக்கிற நிலைமையாக இருந்துச்சு இப்போ. ஆனால் இது முடிஞ்சிச்சேன்டா, அந்த நேவியோட இப்போ தொடர்ந்து இருந்துச்சேன்டா என்னையால் எதுக்குமே எங்கே இல்லாமல் இருக்குது. என் ஹஸ்பண்ட் விட்டுட்டு போய்த்தார். 4 பொம்பளை பிள்ளைய, 3 பொம்பளை பிள்ளைய ஒரு ஆம்பளை பொடியன் இருக்கார். ஆனால் சரியான கஷ்ட நிலையில் இருக்கோம் நாங்கள். இதுக்கு பிறகு நாங்கள் என்ன உதவுகிறோம் எங்களுக்கு விளங்குதில்லை. நீங்கள் தான் அதை பார்த்து என்னென்னு செஞ்சு தரணும்.
கோவிட்-19 தாக்கத்தினால் பிறப்பிக்கப்பட்ட ஊரடங்குச் சட்டமானது தொடர்ந்தும் அமுலில் இருந்தால் இம்மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கும்.
வவுனியா மாவட்டம் விவசாயத்தினை அடிப்படையாக கொண்ட ஒரு மாவட்டமாகும். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு மணிப்புரம் கிராமத்தில் இங்கே இந்த விவசாய கிராமங்களை பார்வையிடுறதுக்காக வந்திருக்கின்றோம். இந்த ஊரடங்கு சட்ட காலப்பகுதியில் இங்கே விளைகின்ற இந்த விளை பொருட்களை, இந்த பப்பாசி பழங்களை ஏற்றுமதி செய்யவோ அல்லது வியாபாரம் செய்யவோ முடியாத சூழல் இருக்கின்றது. இவர்கள் இந்த பப்பாசி பழங்களை கொண்டு சென்று வியாபாரம் செய்ய முடியாது அல்லது வியாபாரிகள் இங்கு வந்து இதை ஏற்றிக்கொண்டு போக முடியாத நிலைமைகள் இருக்குது. வவுனியா மாவட்டத்திலிருந்து இலங்கையில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இந்த விவசாய உற்பத்தி பொருட்கள் விற்பனையாகி கொண்டு ஏற்றுமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் வந்து விவசாய இந்த விளைபொருட்கள் எல்லாம் அழிவடைந்து கொண்டு போகிற நிலையை காணக்கூடியதாக இருக்குது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 5000 கிலோவுக்கு மேற்பட்ட பப்பாசி பழங்கள் வீணடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது பப்பாசிக்கு மட்டுமின்றி ஏனைய மரக்கறி வகைகளுக்கும் இந்த நிலைமை தான் காணப்படுகின்றது. இது மணிப்புரம் கிராமம் மட்டுமின்றி மணிப்புரத்தை சூழ உள்ள வவுனியா மாவட்டத்தில் உள்ள பல கிராமங்களுக்கு இவ்வாறான ஒரு சூழ்நிலை தான் காணப்படுகின்றது.
ஒரு நாளைக்கு வந்து ஒரு 500 கிலோ 600 கிலோ பப்பா அப்படியே கீழே விழுந்து குருவிகள் சாப்பிட்டு அநியாயமாக போகுது. எங்களோட அப்பா 2006ஆம் ஆண்டு செத்துட்டார். செத்த பிறகு இந்த தோட்டத்தை நான் தான் பொறுப்பெடுத்து பப்பா தோட்டம் செய்கிறேன். செஞ்சு இப்போ ஊரடங்கு சட்டத்தால் அந்த பப்பாசியை விற்க இல்லாமல் இருக்குது. விற்க இல்லாமல் இருக்கிற காலத்தில் கடைசியாக நான் ஒரு கிலோ 10 ரூபாய்க்கு தான் கொடுத்தேன். அதுவும் 100 200 கிலோ தான் கொடுக்குறது. மிச்ச பழங்கள் குருவிகள் அதுகள் சாப்பிட்டு கொண்டு இருக்குது. அதனால் இந்த அன்றாட வாழ்க்கை செலவுக்கே இதாக போய் கொண்டு.
தற்போது சமகாலத்தில் நிலவுகின்ற இந்த இறுக்கமான தனிமைப்படுத்தல் எனும் என்ற திட்டத்துக்குள் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் ஊரடங்கு தளர்த்தப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் தான் மக்கள் தங்களுடைய விவசாய விளைபொருட்களை, மரக்கறி வகைகளை, பல வகைகளை கொண்டு சென்று விற்பனை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. பொதுவாகவே நாளாந்தம் அறுவடை செய்யக்கூடிய மரக்கறி வகைகள் ஏனைய மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற நிலைமையில் இந்த 4-5 நாட்களுக்கு ஒரு நாள் இடைவெளி கால பகுதியில் இதனை விற்பனை செய்வதில் மிகச் சிரமம் இருக்கின்றது. அநேகமான மரக்கறிகள், அதிகளவான மரக்கறிகள் பல வகைகள் மீதமாக காணப்படுகின்றது. அரச சார்பில் ஜனாதிபதியினுடைய அறிவித்தலின் அடிப்படையில் விவசாயத்திற்கான முக்கியத்துவம் கொடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவ்வாறான பிரச்சனைகளையும் கவனத்தில் கொண்டு வந்து இதற்கான ஒரு பொறிமுறையை கண்டுபிடித்து இந்த விவசாயிகளுடைய விளைபொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கும் விற்பனை செய்வதற்கும் உரிய வழிவகைகளை அரசு தரப்பிலிருந்து அதற்கு உரிய தகுந்த பொறுப்புடைய நிறுவனங்கள், திணைக்களங்கள் முன்வந்து அதற்கான பொறிமுறையை கண்டுகொள்ள வேண்டும் என்பது இந்த மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது.
ஊரடங்கு சட்டம் காரணமாக பாதிக்கப்பட்டு வீடுகளுக்குள்ளே முடங்கி போயிருக்கின்ற வறிய குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்கு கல்முனை பகுதியில் ஒரு தொகை உலருணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
பெற்றுக்கொண்டவர்கள் உங்களுக்கு முகமது சாதிக் அப்ரீனா, அகமது லெப்பே ரியாசா.
மீடியா கோ செயற்திட்டத்தின் ஊடாக பயிற்சி பெற்ற ஒரு கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தி ஊடக செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற ஒரு ஊடகவியலாளராக நீங்கள் இருந்தால் உங்களுடைய செய்திகளையும் இந்த நிகழ்ச்சிக்காக அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைக்க வேண்டிய மின்னஞ்சல் முகவரி mediacowatch@gmail.com என்பது மின்னஞ்சல் முகவரியாக இருக்கின்றது. அதே போல நிராஷா மற்றும் அஸ்வர் ஆகியோரை நீங்கள் தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக எங்களுக்கு ஒருங்கிணைத்து தந்தவர்கள் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம். இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்ரேன். மின்ம நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.